ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு முக்கியமான வீடியோன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆகலை. ரீ அப்ளை பண்ண சொன்னாங்க. அப்பீல் பண்ணிட்டேன். திரும்பியும் ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ வந்து நான் எல்லா ரீயூஸ்டு ரிப்பீட்டு கண்டென்ட் எல்லாமே டெலீட் பண்ணி இப்போ ஓன் கண்டென்ட்டாக போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் வந்து எப்பன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து திரும்பவும் மானிட்டேஷன் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ மானிட்டேஷன் வந்து எனக்கு ஆகலாம், இல்லை கேன்சல் கூட ஆகி போயிடலாம். எனக்கு மானிட்டேஷன் ஆகுமா ஆகாதாங்கிறது டவுட்டாக தான் இருக்குது. ஒரு வேளை வந்து இப்போ சண்டே நான் மானிட்டேஷன் பண்ணுறது மானிட்டேஷன் ஆகலை, கேன்சல் ஆயிடுச்சு, இல்லை என்னோடய சேனலுக்கே ப்ராப்ளம் அப்படின்னா நான் வந்து திரும்ப யூடியூப் சேனலில் வர முடியாது இல்லையா? Gokul My Family இந்த சேனல் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து என்னால் இந்த சேனலில் வந்து வீடியோ ஷார்ட்ஸோ லைவோ எதுவும் வர முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நான் வந்து இன்னொரு சேனல் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனல் வந்து ஒரு 160 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த சேனலோட லிங்கை வந்து இந்த சேனலில் நாளைக்கு நான் வந்து அப்ளை பண்ணிவிட்றேன். அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வேளை இந்த சேனல் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் எனக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் ஒரு 3200 சப்ஸ்கிரைப் கொண்டுட்டு வந்திருக்கேன். Gokul My Family channel வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் ரன் பண்ணேன். இந்த சேனல் பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இந்த சேனல் கொண்டுட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். நான் வந்து நெட் பேலன்ஸு ஃபோனு வாங்கினது கூட நான் அடைக்க முடியாத சூழ்நிலையில் தான் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். நாங்கள் வந்து ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க தான். நாங்கள் பெரிய ஒன்றும் வசதி வாய்ப்பு எதுவும் கிடையாது. அதனால வந்து நான் ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டு எனக்கு மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகி மறுபடியும் நான் அப்ளை பண்ணுறேன். ஒரு வேளை என்னோடய சேனல் வந்து க்ளோஸ் ஆகலாம், இல்லை மானிட்டேஷன் கிடைக்கலாம், என்ன நடக்கும்னு தெரியல. ஒரு வேளை மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா அது லக்கு தான். நான் வீடியோவில் வருவேன், நான் வந்து வீடியோ போடுவேன். இல்லை அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னா அது கேன்சல் ஆகி திரும்ப வீடியோ போட முடியாத சூழ்நிலை வரலாம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் வந்து வீடியோ போட முடியாது. அதனால வந்து நான் இன்னொரு சேனல், அதனால தான் நான் உடனே வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இந்த சேனல் போயிடுச்சுன்னா என்னால் வந்து தாங்கிக்க முடியாது. அந்த வலிகள் வந்து ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா ஒரு ஒரு தோல்விங்கிறது வந்து யாராலையுமே தாங்கிக்க முடியாது. இருந்தாலும் எனக்கு தோல்வி வருங்கிறது இல்லை. கண்டிப்பாக நான் வந்து வெற்றி அடைஞ்சிருவேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை என்னோடய மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா என்னால் தாங்கிக்க முடியாது. அதனால் வந்து இன்னொரு சேனல் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனல் லிங்கு வந்து இந்த வீடியோவில் நாளைக்கு நான் போடுறேன். அதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதுலேயும் நான் வீடியோ போடுறேன். ஏன்னா நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன் தானே, திடீர்னு என்னோடய சேனல் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சி, சேனல் இல்லை அப்படின்னா எனக்கு கிடைச்ச சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க இல்லையா? அதனால் எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் லிங்கு வந்து நான் இதில் ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல்லேயே ரன்னிங்கில் இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை விட நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கலைன்னா 3000 பேர் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்களா? எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணது, சப்ஸ்கிரைப் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அது மட்டும் இல்லை, உங்களை என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறவங்களாம் நல்ல கமெண்ட் தான் பண்ணீங்க. நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சகோதரின்னு தான் எனக்கெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்னை யாருமே இது வரைக்கும் எதுவும் தப்பாலாம் சொன்னது கிடையாது. நான் அதுக்காகலாம் ஃபீல் பண்ணல. என்னை எல்லாமே சகோதரின்னு தான் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் என்னோடய சகோதரர்களாகிய நீங்கள், சகோதரிங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே, எல்லா உறவுகளுக்குமே நான் சொல்கிறது என்னன்னா, எனக்கு வந்து இந்த கோகுல் மை ஃபேமிலியில் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி நான் இன்னொரு சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் இல்லையா, அந்த சேனலுக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு வந்து நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து ரன் ஆயிரணும், மானிடேஷன் கிடச்சிரணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரியே நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்காங்க. எனக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you.